மைத்ரி அமரவீரகன் கோட்டி 100ක් වන්දි இல்லை என்பதாக லங்காதீப பத்திரிகையும் இது தொடர்பான தகவலை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறது. இதனோடு இணைந்ததாக ஸ்ரீலனிப்ப வெடபலன மகளேக்கம் கமட்ட நிமல் பிலன் துமிந்த என்பதான செய்தியும் தரப்படுகிறது. அரசியல் குழு கூடி இது தொடர்பான ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய பதில் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிற நிமல் ஸ்ரீபால சில்வாவினால் இப்பொழுது புதிய பதில் பொதுச் செயலாளராக துமிந்த சில்வா நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தேசிய அமைப்பாளராக செயற்பட்டு வந்தவர் என்பது அவதானிக்கத்தக்கது. இந்த நிலையில் 1 பில்லியன் ரூபாய் இழப்பீடு வேண்டும் என்று மஹிந்த அமரவீரிடம் மைத்ரிபால சிறிசேன கூறியிருக்கிறார். ஊடகங்களூடாக வெளியிட்ட கருத்துக்களினால் தனது நட்பெயருக்கு ஏற்பட்ட அவமதிப்புக்கு இழப்பீடு வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அமைச்சர் மஹிந்த அமரவீருக்கு கோரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். மைத்ரிபால சிறிசேனவுக்கு 1 பில்லியன் ரூபாய் நட்டஈடு அல்லது இழப்பீட்டுத் தொகையை 14 நாட்களுக்குள் வழங்குமாறு அக்கடிதத்தில் மைத்ரியின் சட்டத்தரணிகளால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதுவே இந்த செய்தியாக அமையப்பட்டிருக்கிறது. எனவே 14 நாட்களுக்குள் செலுத்தாவிட்டால் நீதிமன்றத்தின் ஊடாக இது தொடர்பான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதான தகவலையும் நாங்கள் அவதானிக்க, அதாவது நீதிமன்றத்தினூடாக வழக்கு தொடரப்படும் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 22, 2024 அன்று பொது ஊடகத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தொடர்பில் அமைச்சர் மஹிந்த அமரவீர வெளியிட்டுள்ள கருத்து தொடர்பிலேயே அவர் சார்பில் அவரது சட்டத்தரணி கடிதம் மூலம் இதனை தெரிவித்துள்ளதோடு அவரது கருத்தால் தனது கட்சிக்காரருக்கு ஏற்பட்ட இழப்பு அல்லது இழப்பீட்டை 1000 மில்லியன் ரூபாய் என மதிப்பிட்டிருக்கிறார். இதன்படி இன்றிலிருந்து, அதாவது நேற்று வியாழக்கிழமை 14 நாட்களுக்குள் எனது கட்சிக்காரருக்கு 1000 மில்லியன் ரூபாய் நஷ்டம் அல்லது இழப்பீட்டுத் தொகையை வழங்குமாறும் மேற்படி தொகையும் அதற்கான சட்ட ரீதியான வட்டியையும் நீங்கள் செலுத்த தவறினால் உங்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படும் எனவும் இதன் மூலம் பணிப்பதாக அந்த கடிதத்தில் மைத்ரியின் சட்டத்தரணி குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.